கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful Ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நமது அடைக்கலமானவரை குறித்து பார்ப்போமா? அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்கள் உன் ஆதாரமே. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதாகாலமும் நமது தேவன். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்கள் உன் ஆதாரமே. உபாகமம் முப்பத்தி மூணு இருபத்தி ஏழில் மோசே இவ்வாறாக இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம், அவர் உனக்கு முன் நின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுகிறார். நம்முடைய அடைக்கலமாக நம்முடைய தேவன் காணப்படும் பொழுது நாம் எல்லாவற்றிலும் மிகுந்த பாதுகாப்பாக இருக்க முடியும். யெசூரனே என்று இஸ்ரவேலரை மோசே செல்லமாக அழைக்கிறார். யெசூரனின் தெய்வத்துக்கு ஒப்பானவன் யார் என்று கேட்கிறார். ஆம், அடைக்கலமாக இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வழிநடத்திய தேவன் மோசே தன்னுடைய மரணமடையும் சமயத்துல அந்த வார்த்தைகளை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்கிறார். ஆம், அநாதி தேவன் உங்களுக்கு அடைக்கலமானவர், அவருடைய நித்திய புயங்கள், அவருடைய கரங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு என்று சொல்ல இருக்கிறார். சங்கீதக்காரன் தாவீதும் கூட நாற்பத்தி ஆறாவது சங்கீதம் முதலாவது வசனத்துல தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று சொல்கிறார். தாவீதை எடுத்துக்கொள்வோமானால் அவன் எத்தனையோ பாடுகள் அனுபவித்தான். தன்னுடைய வாழ்க்கையில அவன் முன்னேறி சென்று கொண்டிருக்கும் போது சவுலால் அவன் துரத்தப்பட்டவனாக மரண தருவாயில் கூட அவன் ஆண்டவரை மாத்திரம் நம்பி அவரிடத்தில் அடைக்கலம் புகுந்தபடியால் அவனுடைய வாழ்க்கை செழிப்புள்ளதாக காணப்பட்டது. ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக அவன் காணப்பட்டான். ஆண்டவரை நாம் அடைக்கலமாக கொண்டு வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமையும். இன்று அநேக சமயங்கள்ல நாம மழை நிமித்தமாக மணல் சரிவு, கிராமங்களே இல்லாமல் போகும் நிலைமை, தங்களுடைய ஆதாயத்துக்காக கார்களில் வெடிகுண்டு வைத்து வெடிக்க செய்து உயிர் சேதம் ஏற்படுத்துவது, வெடிகுண்டு விபத்து மாத்திரமல்ல விமான விபத்து என்று நாம் அநேக உயிர் சேதங்களை கண்ணார கண்டுகொண்டே இருக்கிறோம், கேள்விப்பட்டு கொண்டும் இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு நம்முடைய ஜீவனை கூட்டி தந்து நம்மளை வழிநடத்துகிற தகப்பனாக இருக்கிறபடியால் நாம் அவரை அடைக்கலமாக கொண்டிருக்கிற அந்த கிருபை மாத்திரம்தான் நம்மளை வழிநடத்துகிறது. ஆம், அன்றைய நாட்கள்ல மோசே வாழ்ந்த பொழுது மோசேயோடு எத்தனை குழந்தைகள் உயிரோடு இருந்தார்கள்? பிறக்கிற எல்லா ஆண் குழந்தைகளையும் பார்வோன் ராஜா எகிப்து நதியிலே போட்டுவிட சொல்லி கட்டளையிட்டு இருந்தார். ஆனா மோசே மாத்திரம் காக்கப்பட்டவனாக அவன் வளர்க்கப்பட்டவனாக காணப்பட்டான். அது ஆண்டவருடைய கிருபை, அவருடைய அடைக்கலம். மோசேயுடைய தாயும் மோசேயுடைய சகோதரியும் ஆண்டவர்பால் வைத்த அன்பின் நிமித்தமாக மோசே அன்று காக்கப்பட்டான். மாத்திரமல்ல, எவர்களால் கொல்லப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டார்களோ அதே எகிப்திய பார்வோனின் அரண்மனையிலே வளர்க்கப்பட்டவனாக மோசே காணப்பட்டான். மோசே செய்த ஒரு சிறு தவறு நிமித்தமாக மீதியான் தேசத்திலே அவன் நாற்பது வருஷம் அலைந்து திரிய வேண்டியதாக காணப்பட்டது. ஆனாலும் ஆண்டவர் அவனை கைவிடவில்லை. மீதியான் தேசத்திலுள்ள எத்ரோவின் மகளாகிய சிப்போராளை அவனுக்கு விவாகம் பண்ணி அவனுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய ஆண்டவர் அவனுக்கு அடைக்கலம் கொடுத்தவராக காணப்பட்டார். ஆம், ஆண்டவரை அடைக்கலமாக கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் எப்பொழுதும் பாதுகாப்பு நல்குகிற தகப்பனாக காணப்படுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் ஆண்டவரை அடைக்கலமாக கொள்வோமே ஆனால் நம்முடைய வாழ்க்கை சிறப்புள்ளதாக அமையும். ஒரு சமயம் அர்மேனிய கிறிஸ்தவ வியாபாரி ஒருவர் தன்னுடைய குழுவினரோடு வியாபாரத்துக்காக தூர இடத்தில் உள்ள ஒரு நகரத்துக்கு பிரயாணப்பட்டு சென்றார். அங்கு அவர் தங்கியிருந்து வியாபாரம் செய்கிறவராக காணப்பட்டார். அந்த பகுதியில் குருடுகள் என்ற கொள்ளைக்காரர்கள் வாழ்ந்து வந்தனர். இவர் அங்கு முகாமிட்டு தங்கி வியாபாரம் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கும்போது இரவு நேரத்தில் அந்த கூடாரங்களில் அவர் தங்கி இருக்கும் பொழுது இந்த குருடுகள் அங்கு வந்து எப்படியாவது இந்த இவங்களுடைய ப பொருட்களை கொள்ளையடித்து விட வேண்டும் என்று விரும்புகின்றனர். வந்து அங்க இவர்கள் அங்கு இரவு தங்கி இருக்கிற முதல் நாள்ல போய் எப்படியாவது அதை என்ன செய்யணும், அந்த இடத்துல நம்ம அவங்க பொருட்களை எல்லாம் கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு இந்த கொள்ளைக்காரன் தலைவன் தீர்மானிச்சு அங்க வந்து தங்குறான். ஆனா இவனுக்கு அந்த கொள்ளைக்காரர்களுக்கு அந்த இடம் அதிகமா பழக்கப்பட்ட இடம். ஆனா அவனால என்ன செய்ய முடியல, அந்த அவங்க தங்கி இருக்கிற அந்த கூடாரத்துக்குள்ள நுழையவே முடியல. ஏன்னா ஆண்டவர் அவங்களை சுற்றிலும் ஒரு பெரிய மதிலை எழுப்பி அவங்களை பாதுகாக்கிற தகப்பனாக காணப்பட்டார். மறுநாளும் அவன் அதே போல இரவு நேரத்துல போய் எப்படியாவது இன்னைக்காவது கொள்ளையடிச்சிருவான்னு பாக்குறான். அந்த மதில் அதே போல ஆஹ் அவர்களை சுற்றிலும் பாளையம் இறங்கி காணப்படுது. இவனால ஒன்றும் செய்ய முடியல. மூன்றாவது நாள் விடாப்பிடியாக இன்றைக்காவது நம்ம என்ன செய்யணும், அவங்களை எப்படியாவது அவங்ககிட்ட இருக்கிற பொருளை கொள்ளையடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி காத்து நிக்கிறாங்க. அன்றைக்கு பார்த்து என்னன்னா அந்த மதில சில சில பிளம்புகள் பிளவுகள் காணப்பட்டது. உடனே என்ன செய்யறான், அந்த பிளப்பு பிளம்புகள் வழியாக உள்ள நுழைஞ்சி அந்த கிறிஸ்தவ வியாபாரியை தட்டி எழுப்புறாரு. நான் ரெண்டு நாளா இங்க வரணும்னு நான் பிரயாசப்பட்டேன், என்னால வர முடியல. ஆனா இன்னைக்கு லேசா பிளப்புகள் காணப்பட்டபடியால நான் உள்ள நுழைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவர் சொல்றாரு, இந்த ரெண்டு நாட்களாகவும் நாங்க ஆண்டவருடைய சமூகத்துல என்னையும் என்னுடைய ஊழியக்காரர்களையும் ஒப்படைத்து விட்டு நான் ஜெபித்து விட்டு படுத்திருந்தேன். இன்றைக்கு ஆஹ் அதிக களைப்பு நிமித்தமாக என்னால ஜெபம் பண்ண முடியாம அரைகுறையாக ஜெபம் பண்ணிட்டு படுத்திருக்கேன். அதனால இந்த பிழைப்பு ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. எந்த ஒரு மாய மந்திரம் இல்ல, ஆண்டவருடைய கிருபை தான் எங்களை காப்பாத்திருக்கு அப்படின்னு சொல்லும் போது அந்த கொள்ளைக்கார தலைவர் நினைச்சாரா, ஜெபத்தினால இவ்வளவு முடியுமா அப்படின்னு சொல்லி ஆஹ் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவனாக காணப்பட்டான். அதற்கு பிற்பாடு அந்த வியாபாரியும் கூட அந்த மதிலை நினைத்தவராக ஜெபத்தை மறக்கவில்லை. நாமும் கூட நம்முடைய ஆண்டவருடைய சமூகத்துல ஒவ்வொரு நாளும் நாம் படுக்க செல்லும் முன்பு நமக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய பிள்ளைகளின் பிள்ளைகளுக்காக ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம ஒப்படைத்து விட்டு நம்ம படுக்கும் பொழுது, ஒவ்வொரு குடும்பமும் ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்படைத்து படுக்கும் பொழுது நம்முடைய நாடு, நம்முடைய கிராமம், நம்முடைய தேசமே ஆண்டவருடைய சமூகத்துல பாதுகாக்கப்பட்டதாக காணப்படும். ஒரு குடும்பம் ரட்சிக்கப்படும் பொழுது ஒவ்வொரு குடும்பமும் அவ்வாறாகவே ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருடைய சமூகத்துல காணப்படும் பொழுது நம்முடைய தேசம் ஆண்டவரால் சுதந்திரிக்கப்பட்டதாக அஹ், காணப்படும். அஹ், தேசம் முழுமையும் பாதுகாப்பாக இருக்க ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தினால் உதவி செய்வார். ஆம், ஜெபமே ஜெயம். ஜெபத்தினால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. ஆண்டவருக்கு பிரியமாக நாம் அவருடைய வேதத்தை வாசிப்போம். அவருடைய சமூகத்துல ஜெபிக்கிற பிள்ளைகளாக காணப்படும். அநாதி தேவனே நமக்கு அடைக்கலமும் அவருடைய நித்திய புயங்களே நமக்கு ஆதாரமாக வாழ ஆண்டவர் நாம் ஒவ்வொருவருக்கும் கிருபை கிருபை செய்வாராக. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. அன்றைக்கு நீர் ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் கொண்டு அண்ணாந்து பார்த்து ஜெபித்து விட்டு நீர் பரிமாறிய பொழுது பன்னிரண்டு கூடை நிறைய எடுக்க செய்தவர்ப்பா. அப்படிப்பட்ட அதிசயங்களை செய்த உம்மை நாங்கள் அடைக்கலமாக பெற்றுக்கொண்டிருக்கிறோம்ப்பா. நீர் எங்களுக்கு அநாதி தேவனாக இருந்து எங்களுடைய நித்திய புயத்துக்குள்ளே எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று கெஞ்சிரோம்ப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய கரத்துல அப்பா எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.